எங்களுக்கு இந்த நாட்டிலே சட்டத்தின் மூலமாக, குறிப்பாக சிவில் சட்டத்தின் மூலமாக சில உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய திருமணங்களை, நம்முடைய திருமணத்தினுடைய விவாகரத்தை, சொத்துக்களை எப்படி பங்கிட்டுக் கொள்வது, அதுபோல் நம் சமுதாயத்தினுடைய முன்னோர்கள் இந்த சமுதாயத்திற்கு என்று கொடுத்திருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை எவ்வாறு பராமரித்துக் கொள்வது, இவைகளெல்லாம் இந்த நாட்டிலே நடைமுறையில் இருக்கக்கூடிய சிவில் சட்டங்களாக இருந்தாலும் இஸ்லாமிய சமுதாய நம்பிக்கையின்படி, Quran இல் அருளப்பட்டிருக்கக்கூடிய சட்டத்தின்படி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி முஸ்லிம்கள் இந்த குறிப்பிட்ட விஷயங்களிலே நம்முடைய முறைப்படி, நம்முடைய நம்பிக்கையின்படி செயல்படுத்திக் கொள்ளலாம் என்கிற ஒரு சலுகையும் உரிமையும் இந்த நாட்டிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அந்த உரிமையை நாங்கள் பறிக்கப் போகிறோம், எல்லோருக்கும் பொதுவான சட்டத்தை நாங்கள் கொண்டு வரப்போகிறோம் என்று பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கு நம்முடைய நாட்டின் அரசாங்கம் மிக முனைப்போடு சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு உண்டான வேலைகளிலே அவர்கள் தீவிரமாக இறங்கியிருக்கிறார்கள். பொது சிவில் சட்டம் என்று பேசப்பட்ட உடனேயே இந்த சட்டம் யாருக்கு எதிராக இருக்கிறது, யாரை பாதிக்கும் என்று பார்க்கப்படுகின்ற பொழுது எல்லா மக்களுடைய பார்வைகளும் முஸ்லிம்களை நோக்கி மாத்திரம் திரும்புவதை நாம் பார்க்க முடிகிறது. மக்களுக்கு மத்தியிலேயே, குறிப்பாக நம்ம சமுதாய மக்களுக்கு மத்தியிலேயே நிறைய புரிதல் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நம்மவர்கள் மட்டும் இந்த நாட்டிலே தனிச்சட்டம் என்று தனியாக பிரித்துக் கொண்டு சட்டத்தை நாம் இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்திக் கொள்வது போன்ற ஒரு எண்ணம் நம் மக்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. ஆனால் உண்மை அப்படி அல்ல. நாம் எப்படி தனியார் சட்டத்தின் மூலமாக திருமணத்தை நடத்திக் கொள்கிறோமோ அதே போன்று இந்து சமுதாய மக்களுக்கும் நம்பிக்கை இருக்கிறது. அவர்களுக்கும் தனியான திருமண சட்டம் இருக்கிறது. இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் லா, அரசியல் அமைப்பு சட்டம் அல்லது இந்த நாட்டிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சட்டங்கள், அந்த சட்டங்களின்படி அவர்கள் திருமணம் செய்வது கிடையாது. இந்து தனி சட்டம் தனியாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலே அவர்களுக்கு என்று ஒரு சட்டம் உருவாக்கப்பட்டு அந்த சட்டத்தின்படி அவர்கள் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்று திருமணம் சட்டம் இருக்கிறது. அவங்க அக்னி சாட்சியை பார்க்கணும், தாலி கட்டணும், அருந்ததியை பார்க்கணும், அம்மி மிதிக்கணும், இதையெல்லாம் அவர்களுடைய சடங்குகள். இவைகளெல்லாம் செயல்படுத்தவில்லை என்று சொன்னால் திருமணம் செல்லாது என்று அவர்கள் வைத்திருக்கிறார்கள். தனி சட்டம் அவர்களுக்கு இருக்கிறது. நாம் எப்படி தனியாக திருமணத்தை செய்து கொள்கிறோமோ அது போன்று. அதே போன்று கிறிஸ்துவ சமுதாயத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டிலே உருவாக்கப்பட்ட சட்டம் அவர்களுக்கு என்று பிரத்யேகமாக கிறிஸ்டியன் மேரேஜ் ஆக்ட் என்று தனி சட்டம் அவர்களுக்கு இருக்கிறது. திருமணம் மாத்திரமல்ல, இந்து சமுதாயத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலே உருவாக்கப்பட்ட அதே திருமண சட்டத்திலே விவாகரத்து சட்டமும் இருக்கிறது.
இப்படியாக எல்லா மதங்களிலும் இது போன்று தனியாக சட்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது. இன்னும் சொல்வதாக இருந்தால் அந்த சட்டங்கள் உருவாக்கப்படுகின்ற பொழுது கூட பிரத்யேகமாக என்ன சொல்லப்படுகிறது என்றால், இந்து திருமண சட்டம் என்பது இந்துக்களுக்காக உருவாக்கப்பட்டாலும் இந்துக்களிலே ஏராளமான சாதியினர் இருக்கிறார்கள். அதுபோன்ற சாதி வகுப்பை சார்ந்தவர்கள் இந்த சட்டம் உருவாக்கப்படுவதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துக்கு முன்பாக அவர்கள் என்ன மரபிலே என்ன நடைமுறையிலே அவர்களுடைய திருமணங்கள் நடத்தப்பட்டு வந்ததோ அதே முறையில் அவர்கள் நடத்திக் கொள்ளலாம். இந்த சட்டம் அதை கட்டுப்படுத்தாது என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினாறிலே நம்ம கட்டுப்படுத்துவதற்காக கொண்டு வருகிற சட்டம் போல நம்ம பார்க்கிறோம். ஆனால் எல்லா மக்களையும் பாதிக்கக்கூடிய சட்டம் அது. எல்லோருக்கும் தனியாக சட்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது குறிப்பிட்ட விஷயங்களில், குறிப்பாக நம்பிக்கை சார்ந்த விஷயங்களிலே. அப்ப இப்படி எல்லா மக்களும், அது ஜைனர்களாக இருந்தாலும் சரி, புத்தர்களாக இருந்தாலும் சரி, புத்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், பார்சி மொழி பேசக்கூடியவர்களாக இருக்கட்டும், சிறுபான்மை பெரும்பான்மை என்று இவர்கள் பிரித்து வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மதங்களிலுமே குறிப்பாக, ஏன்னா இதுதான் மதத்தின் அடிப்படையிலே பார்க்கப்படுகிறது. மற்ற விஷயங்கள் எல்லாமே இந்த நாட்டில் கட்டுப்பட்டு போயிட்டு தானே இருக்கிறோம். என்ன பார்க்கிறாங்கன்னா, இந்த நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டத்திற்கு முஸ்லிம்கள் கட்டுப்பட மாட்டீர்களா, இப்படி ஒரு கேள்வியும் பார்வையும் வருகிறது. முஸ்லிம்களுக்கு வட்டி தடை செய்யப்பட்டிருக்கு, எங்களுக்கு வட்டி ஹராம், அனுமதிக்கப்பட்டதில்லை. ஒரு முஸ்லீம் போயிட்டு வங்கியில கடன் வாங்கிட்டாரு, நீ மூணு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் வட்டி போடத்தானே செய்யற, முஸ்லீம் ஹராம்னு சொல்லிட்டு வட்டி கட்டாம வர முடியுமா? இந்த நாட்டு சட்டம் விட்டுருமா? எங்களிடம் இருந்து வருமான வரி எடுக்கிற, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வருமான வரி செலுத்துகிறார்கள். வருமான வரி என்று நீ எடுக்கக்கூடியது கட்டாயமாக எடுக்கக்கூடிய தொகை எவ்வளவு? முப்பது சதவீதம் எடுக்கிற, நாற்பது சதவீதம் எடுக்கிற. லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவன் முப்பதாயிரம் ரூபாய் கட்டுறான். இது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம். முஸ்லீம் எனக்கு தனி சட்டம், நான் தனியா செயல்படுத்துவேன்னு சொன்னானா? எங்கிலிருந்து நீ கட்டாயமாக எடுப்பதாக இருந்தால் இரண்டு புள்ளி ஐந்து ரெண்டரை சதவீதம் மேல எடுக்க முடியாது. எங்களுடைய பொருளாதாரத்திலிருந்து எடுங்கள் என்று சொல்லப்பட்ட தர்மமானது அது தர்மத்திற்காக உள்ளது. கட்டாயமாக ஒருவரிடமிருந்து சம்பாத்தியத்திலிருந்து எடுப்பது என்று சொன்னால் இரண்டரை சதவீதம் தான். எந்த முஸ்லிமாவது இந்த நாட்டில் போர்க்கொடி தூக்குனாரா? என் வருமானத்திலிருந்து என் இறைவன் இரண்டரை தான் எடுக்க சொல்லியிருக்கிறான், நீ என்னடா முப்பது எடுக்கிற நாற்பது எடுக்கிறன்னு எப்பயாவது கேட்டிருப்பாங்களா? எல்லாம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிவில் சட்டங்கள், கிரிமினல் சட்டங்கள் அத்தனையுமே எல்லா மக்களும் பொதுவாகத்தான் இருக்கு. எல்லா மக்களும் பொதுவாக பின்பற்றி கொண்டு தான் இருக்கிறார்கள். அது போன்று தனியார் சட்டம் என்று வருகிற பொழுது முஸ்லிம்கள் மாத்திரம் இந்த நாட்டிலே சலுகைகளை பெறவில்லை. எல்லா மதத்தவர்களும் எல்லா பிரிவினர்களும் இந்த நாட்டிலே ஏதோ ஒன்றில் சலுகை பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சீக்கிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கையில் ஆயுதத்தோட இருக்கலாம். நான் ஆயுதத்தோட போக முடியுமா? முதலமைச்சரை போய் சந்திக்க முடியுமா? பிரதம மந்திரியை சந்திக்க முடியுமா? சீக்கிய சமூகத்தினுடைய ஒரு தலைவர் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய எந்த உயர்ந்த பதவியில் உள்ளவரையும் கிருபான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கூர் வாளை கையில் வைத்துக் கொள்ளலாம். ஏன்? அவர்களின் மத நம்பிக்கையில் அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆயுதங்கள் என்பது கிரிமினல் சட்டம். இந்த நாட்டிலே ஆயுதத்தை கையில் வைத்திருப்பார் என்று சொன்னால் ஆயுத தடுப்பு சட்டத்தின் மூலம் அவர் கைது செய்யப்படலாம் என்று நாட்டிலே இருக்கின்ற பொழுது அங்கு அனுமதி கொடுத்திருக்கிறீங்களே, என்ன தனி சட்டம்? சீக்கியர்களுக்கு அனுமதி. முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கல்லூரிகளிலே தாடி வைப்பது, ஆண்கள் தாடி வைப்பதற்கு தடை போடுகிறார்கள். பெண்கள் ஒழுக்கத்தோடு பாதுகாப்போடு ஆடை அணிவதற்கு தடை போடுகிறார்கள். எத்தனை கல்லூரிகளில் பிரச்சனை. செக்யூலரிசம் சொல்றீங்க, மதச்சார்பற்ற நாடு என்று பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாமிய நாடுகளில் எப்படி இருக்கிறது தெரியுமா? சட்டங்கள் கடுமையாக இருக்கிறது அப்படியெல்லாம் பேசுறீங்களே, இது மதச்சார்பற்ற நாடு தானே. ஆனா இந்த நாட்டில் என்ன நிலைமை என்று கேட்டால், இஸ்லாமிய சமூகத்தினுடைய நம்பிக்கையின் அடிப்படையிலே நபிகள் நாயகத்தினுடைய வழிமுறை என்று சொல்லி அவன் திமிருக்காக வளர்க்கவில்லை, இறை தூதருடைய வழிமுறை என்கிற நம்பிக்கையில் ஒரு முஸ்லிம் அவருடைய அலுவலக பணியிலோ கல்லூரி படிப்பிலோ தாடி வைப்பார் என்று சொன்னால் தாடிக்கு தடை போடுகிறார்கள். தாடி வச்சுட்டு உள்ள வரக்கூடாது, ஃபுல் ஷேவ்ல தான் வரணும். ஹிஜாபோடு போகக்கூடிய பெண்கள் நீங்க உள்ள வரக்கூடாது, தடை போடப்படுகிறதா இல்லையா? அதே போன்ற தடை எல்லா மக்களுக்கும் இருக்கிறதா? பாரபட்சம் இருக்கத்தானே செய்யுது. சீக்கியர்களுக்கு அனுமதி கொடுக்குறீங்களே. ராணுவத்திலும் காவல்துறையிலும் சீருடை பணியாளர்கள் கிளீன் ஷேவ், ஒரு சின்ன முடி கூட இருக்கக்கூடாது, தினசரி அவர்கள் ஷேவ் பண்ணி ஆகணும். ஆனா அவர்களுக்கு அனுமதி உண்டு. சீக்கியர்கள் தாடி வைத்துக் கொள்வார்கள், தனி சட்டம் இந்த நாட்டிலே இருக்கிறது. ஏதோ இஸ்லாமியர்கள் மட்டும் இந்த நாட்டிலே தனி சட்டம் என்கிற பெயரிலே இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு நாங்கள் ஒத்து போகாமல் கட்டுப்படாமல் நாங்கள் ஏதோ பிரிந்து செல்வது போன்று இப்படி ஒரு பார்வை, மோசமான பார்வை இந்த மக்களுக்கு மத்தியிலே பார்க்கப்படுகிறது. அப்படியாக இல்லை, எல்லா மக்களுக்கும் தனி சட்டம் இருக்கிறது. அதே போன்று பொது சட்டங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களுக்கும் பொதுவான சட்டங்கள் இருக்கிறது. அதில் முஸ்லிமும் முழுமையாக கட்டுப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அது சிவில் சட்டங்களாக இருந்தாலும் கிரிமினல் சட்டங்களாக இருந்தாலும். திருமணம், விவாகரத்து எல்லாம் எங்களுக்கு எங்கள் இறைவன் அருளிய சட்டங்கள். அந்த சட்டங்களுக்குள்ள வருகிற பொழுதுதான் இங்க பிரச்சனையே வருகிறது. ஏனைய விஷயங்களில் இந்த நாட்டின் சட்டத்தை கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய முஸ்லிம்கள் ஏன் மறுக்கிறோம் என்று சொன்னால், இப்படித்தான் திருமணம் முடிக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் அதில் நீ மாத்திர இப்படி விவாகரத்து செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்ட முறைகளை மாற்றுகிறாய். என்ன காரணம்? அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது, அதனால நாங்க கொண்டு வரோம். ஆர்டிகல் நாற்பத்தி நாலு அரசியலமைப்பு சட்டம் பொது சிவில் சட்டத்தை பற்றி பேசுகிறது, அதனால் நாங்கள் கொண்டு வருகிறோம். அயோக்கியத்தனம் இருக்கிற மக்களை எல்லாம், ஏன்னா நம்ம நாட்டில பொறுத்த வரைக்கும் ஆங்கிலம் வாசிக்க தெரிந்தவர்கள், வாசித்து புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் நம்ம நாட்டில மொத்தம் பதிமூணு சதவீதம் சொல்றாங்க. பாக்கி எண்பத்தி ஏழு சதவீதம் மக்களுக்கு ஆங்கிலத்தை வாசித்தால் அதற்கு பொருள் வைக்க தெரியாது. நீ வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து கேட்பு என்ன? இணையதளத்திலே வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து கேட்பு ஆங்கிலத்தில் இருக்கு. எத்தனை பேர் படிப்பான், எத்தனை பேர் புரிவான், எத்தனை பேர் அதை பொது சிவில் சட்டத்திற்கு ஆதரவோ எதிரோ கருத்தை எப்படி பதிவு செய்வான்?
எடுத்த எடுப்புல பதினாறு கேள்விகள் சட்ட ஆணையத்தின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்காக, முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தனி சட்டத்தை பறிப்பதற்காக அவர்கள் கருத்து கேட்பு என்கிற பெயரிலே ஒரு அயோக்கியத்தனத்தை செய்திருக்கிறார்கள். கருத்து கேட்டு முடிவெடுப்பதாக ஒரு சமூகம், நாங்கள் செய்கின்ற ஒரு காரியம், எங்கள் சொத்துக்களை பிரித்துக் கொள்வது, எங்கள் திருமணத்தை நாங்கள் நடத்திக் கொள்வது, எந்த சமூகத்திற்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் எங்கள் நம்பிக்கை சார்ந்த விஷயத்திற்கு உலக மக்களிட்டெல்லாம் போய் கருத்து கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த கருத்து கேட்புல முதல் எடுத்த உடனே நாற்பத்தி நாலு ஆர்டிகல் தெரியுமா? இப்படி பொது சிவில் சட்டம் கொண்டு வருவதற்கு அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்களா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு வர, அதை படிக்கக்கூடியவர்கள் ஆங்கிலம் வாசிக்க தெரிந்தவர்களுக்கு தெரியும். ஆங்கிலம் வாசிக்க தெரியாதவர்கள் எப்படி கருத்தை பதிவார்கள்? ஏறத்தாழ எண்பது சதவீத மக்களுக்கு அப்படின்னா கருத்து பதிய முடியாது. இந்த ஒரு பிரச்சனை வருகிறது. அரசியலமைப்பு சட்டம் கட்டாயமாக பொது சிவில் சட்டத்தை அமுல்படுத்துங்கள், பிற மதத்தவர்கள் இந்த நாட்டிலே வாழக்கூடிய சிறுபான்மை சமூக மக்கள் அவங்க நம்பிக்கைப்படி செயல்பட்டால் அதை பறித்து விடுங்கள் அந்த சட்டம் சொல்லுது. அப்படி சொல்லப்படவே இல்லை. அரசியலமைப்பு சட்டம் ஐந்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு கொள்கை விளக்கம் என்கிற நான்காவது பிரிவு சொல்லப்படுகிறது. டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் என்கிற பெயரிலே நான்காவது பிரிவு முப்பத்தி ஆறு ஆர்டிகல் முப்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஒன்னு வரையிலும் இருக்கக்கூடிய சட்டத்தை பேசுகிறது. அதுல நாற்பத்தி நாலு உள்ள வருது. அதுல கூட என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டா, இது வந்து ஒரு ஒழுங்குமுறை. மத்திய அரசும் மாநில அரசும் எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரியான யூனிஃபார்ம் சிவில் கோடு, பொதுவான சிவில் சட்டம் கொண்டு வருவது சரி என்று பட்டால், அதற்கு கால சூழல் இருந்தால், அதற்கேற்ற அவசியம் இருந்தால், அதனால்தான் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் பேரை வச்சிருக்கிறீங்க. ஐந்து பிரிவுகள்ல கடமைகள் கட்டாயமாக செயல்படுத்த வேண்டிய கடமைகள் என்று இருக்கும் பொழுது இந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு போய் அதுல வைக்கல. பரிந்துரை, கைட்லைன்ஸ், ஒரு வழிகாட்டுதல், இப்படி செய்து கொள்ளலாம். செஞ்சே தீர்வே நிக்கிறாங்க சட்டத்தை. ஏன்னா அது இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிரானது இல்ல. ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்து சமுதாய மக்கள் திருமணம் செய்கிறார்கள், விவாகரத்து செய்கிறார்கள், அல்லது சொத்துக்களை பங்கிட்டுக் கொள்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு என்று இந்து மத நம்பிக்கையின்படி அவைகள் செய்யப்படவில்லை. இந்து வேதத்தின் அடிப்படையில் நாங்கள் வேதத்தை பார்த்தோம், வேதத்தின்படி நாங்கள் திருமணம் செய்கிறோம் என்று எந்த இந்தும் சொல்லல. இந்த நாட்டிலே அமைய பெற்றிருக்கக்கூடிய, அதுவும் இருபதாம் நூற்றாண்டில் அமைய பெற்றிருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து சட்டத்தின்படி நாங்கள் திருமணம் செய்கிறோம் என்று தான் சொல்லுவாங்க. கிறிஸ்துவ சமுதாயம் இஸ்லாமிய சமூகத்திற்கெல்லாம் முன்னாடி என்று பேசக்கூடியவர்களுக்கு கூட ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு தான் உங்களுக்கு திருமண சட்டம். அது கூட உங்க வேத புத்தகத்தில் இப்படி திருமணம் செய்யுங்க, இப்படி விவாகரத்து செய்யுங்க, இப்படி சொத்துக்களை பங்கிட்டு கொடுங்க, வாரிசுகளுக்கு இன்னென்ன கணக்குல கொடுங்க, எந்த புள்ளி விவரம் இல்ல. உங்கள் மதம் உங்களுக்கு ஒரு வேதம், அது ஏதோ பேசுகிறது, அது உங்க சமாச்சாரம், அது எங்களுக்கு தேவையில்லை.
ஆனால் திருக்குரானை பொறுத்தவரையிலும் திருக்குரான் பேசுகிறது, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றோடு இந்த மார்க்கத்தை நாம் முழுமைப்படுத்தி விட்டோம். பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு Islam பேசுகிறது, இந்த மார்க்கத்தை நாம் முழுமைப்படுத்தி விட்டோம். வ அத்மம்து அலைக்கும் நியமத்தி, எனது அருளை உங்களுக்கு பரிபூர்ணப்படுத்தி விட்டேன். வரலீது லக்குமுல் Islam தீனா, Islam த்தை உங்களுக்கான வாழ்க்கை நெறியாக நான் பொருந்திக் கொண்டேன். இது வாழ்க்கை நெறி, எல்லாம் பேசும். திருமணமா Islam பேசும். இன்னைக்கு திருமண விஷயத்துல மற்ற சமூகத்தை விட பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தால் நமக்கு என்று இருக்கக்கூடிய தனியார் சட்டம் பாதிக்கப்படும் என்று சொல்லி பிற மக்கள் எவர்களுக்குமே பெரிய கொந்தளிப்பு இல்லாமல் முஸ்லிம்கள் மாத்திரம் கொந்தளிப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு எங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு வழிமுறை மாற்றப்படுகிறது என்று வருகிற பொழுது நமக்கு கோபம் வருகிறது. எங்களுக்கு Quran திருமணத்தை பத்தி பேசுது, நபிகள்நாயகம் பேசி இருக்கிறார்கள், விவாகரத்து குறித்து சொல்லுகிறார்கள், சொத்துக்களை பங்கிடுவது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கணித மேதை தோத்து போயிடுவான் திருக்குரானுக்கு பக்கத்துல வந்தானா. நிச்சயமா அவனால இந்த மாதிரி ஒரு டிவைடட் ப்ராப்பர்ட்டியோ அன்டிவைடட் ப்ராப்பர்ட்டியோ ஒரு சொத்து விட்டு சென்றால் வாரிசுகளுக்கு என்ன பங்கு, யார் யார் வாரிசுகளாக வருவார், இதெல்லாம் எந்த மதங்களும் பேசல, எந்த வேதங்களும் பேசல. எங்கள் வேதம் பேசுகிற பொழுது, எங்கள் வேதத்தின் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இறை தூதர் பேசுகின்ற பொழுது, அவர்களை இறை தூதரை நாங்கள் உயிருக்கு உயிராக நேசித்து பின்பற்றுகிற பொழுது அந்த சட்டத்தில் கை வச்சா எங்களுக்கு கோபம் வருது. இறை தூதர் காட்டி தந்த சட்டமும் நீங்க இருபதாம் நூற்றாண்டுல உண்டாக்குன சட்டமும் ஒன்னா? அதான் பிரச்சனை. அப்ப அரசியல் அமைப்பு சட்டம் என்கிற ஒரு போர்வையை போடுகிறார்கள். உண்மையிலே அரசியல் அமைப்பு சட்டத்தை அவர்கள் அமுல்படுத்துவதாக இருந்தால் நல்லா அமுல்படுத்துங்க. அதே டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்ல என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டா, பூரண மதுவிலக்கை கொண்டு வர சொல்லுது. மதுவால் சமூகமே அழிந்து நாசமாக போய்கிட்டு இருக்கு. குடி குடியை கெடுக்கும் என்று ஒட்டி ஒட்டியே குடியை கெடுத்துட்டு இருக்கிறான். அரசாங்கம் விற்பனை செய்யுது, வருமானத்தை ஈட்டுது. எத்தனை விபத்துகள், அந்த குடியினால் எத்தனை விபச்சாரங்கள், எத்தனை கற்பழிப்பு சம்பவங்கள், எத்தனை கிரிமினல் வழக்குகள், எவ்வளவு சமூகம் நாசமாயிட்டு இருக்கு. இன்னும் சொல்வதாக இருந்தால் சட்டம் இயற்றப்பட்ட நாளிலிருந்து பத்தாண்டு காலத்திற்குள் அதை அமுல்படுத்த வேண்டும் என்று சொல்லப்பட்ட சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு இவர்கள் தயாராக இல்லை. ஏன் செயல்படுத்துங்களா? அதை செயல்படுத்தி அப்புறம் வாங்கலாம் பொது சிவில் சட்டத்திற்கு. அனைவருக்கும் கட்டாய கல்வி அதே டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்ல சொல்லப்படுது. முப்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் ஆர்டிகல், அந்த நீங்க எதுல இருந்து பொது சிவில் சட்டத்தை எடுத்துக்கிட்டு இப்ப எங்க மேல திணிக்க பாக்குறீங்களோ அந்த பகுதியில சொல்லப்பட்டிருக்கிறது கட்டாய கல்வி அனைவருக்கும் கொடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு சமூகத்தில் அனைவரும் கட்டாய கல்வி அடைந்திருக்கிறார்களா? கல்வி பெற்றோருடைய எண்ணிக்கை போடும்போது முப்பத்தி ஆறு சதவீதம் போடுறீங்க. ஏறத்தாழ அறுபத்தி நான்கு சதவீத மக்கள் இந்த நாட்டிலே எழுத்தறிவு இல்லாத மக்களாக இருக்கிறார்களே.
எல்லோருக்கும் கல்வி தேவைதானே, கல்வி இல்லாமல் தானே சமூகம் இந்த அளவிற்கு பின்தங்கி இருக்கிறது. கொண்டு வா, கொண்டு வந்துட்டு அடுத்து பேசு. அப்புறம் வந்து பொது சிவில் சட்டத்தை எடு, பிறகு வந்து முஸ்லீம் தனியார் சட்டத்தில் கை வைக்க பாரு. எது அவசியமோ அந்த பக்கம் போக காணும். அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துறோம். அதே பிரிவுல படித்த அத்தனை பேருக்கும் வேலை கொடுக்கப்பட வேண்டும். வேலை கொடுப்பதற்கு அரசாங்கத்திற்கு வக்கு இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு கட்டாய ஊதியம் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. படித்த பட்டதாரிகள் இந்த நாட்டில் எத்தனை பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்க அக்கௌண்ட்ல கொண்டு போயிட்டு பணத்தை போட்டுட்டு பொது சிவில் சட்டத்தை கொண்டு வா. அதே கொள்கை விளக்கம், அதே அரசியலமைப்பு சட்டம், அதே டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ், அந்த பகுதிக்குள்ள இத்தனை விஷயங்கள் இருக்கிறது. இது சமூகம் மேம்படக்கூடிய விஷயங்கள். குடியை ஒழிச்சிட்டோம்னா சமூகம் மேம்படும். அத்தனை பேருக்கும் படிப்பை கொடு, சமூகம் மேம்படும். சாதி வாரியாக ஒரு இனத்தையே அவர்கள் பிறப்பால் தாழ்ந்தவர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு கல்வி எட்டாமல், அவர்களுக்கு வேலை வாய்ப்பு எட்டாமல், அவர்களுக்கு எத்தனை இடஒதுக்கீடு சலுகைகள் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் ஏன் இடஒதுக்கீடு கொடுக்கிற? கட்டாய கல்வியை கொடு. கொடுக்க முடியுமா? அதெல்லாம் செய்ய உனக்கு தைரியம் இருக்கா? இஸ்லாமிய சட்டத்தில் கை வைக்க வந்தாச்சு. எல்லாத்துக்கும் மேல என்னன்னு கேட்டா, இதனால இஸ்லாமிய பெண்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். முத்தலாக் என்று அந்த பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தது என்னன்னு கேட்டா முத்தலாக்கு பிரச்சனையை வைத்துத்தான். ஆனால் நாடகம் ஆடுகிறார்கள், வெளிப்படையாக பேசுகிறார்கள். என்ன, முத்தலாக்குக்கும் பொது சிவில் சட்டத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அது வேற இது வேறயா, அது வேற இது வேற என்று சொன்னால் அந்த பதினாறு கேள்விகளிலே ஏழாவது கேள்வி முத்தலாக்கு என்பதை அனுமதிக்கலாமா, அபாலிஷ் தூக்கலாமா ஏன் கேட்கிற? பொது சிவில் சட்டம் கொண்டு வருவது என்பது இந்த ஒரு நாடு ஒரு சட்டம் என்கிற ஒரு கொள்கையின் பக்கம் ஒருமைப்பாடு என்று பொய்யான ஒருமைப்பாடை சொல்லுகிறீர்களே, அதுல வருது முத்தலாக்க தூக்கலாமா வேணாமான்னு சொல்லி கேள்வி வருது. ஏனைய சமூகத்தவர்கள் செய்கின்ற திருமணத்திலே செய்கின்ற தாலி கட்டலாமா வேணாமான்னு கேள்வி கேளு. எத்தனையோ பெண்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முற்போக்கு சிந்தனையாளர்கள் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தாலி கட்ட மாட்டேன்னு சொல்றாங்க. இது ஆண் ஆதிக்கம் என்று சொல்லுகிறார்கள், பெண் அடிமைத்தனம் என்று சொல்லுகிறார்கள். கல்யாணத்துல என்ன, ஏன் கழுத்தை மட்டும் உனக்கு குடிய வைக்கணும், தாலி கட்டணும், உனக்கு அப்படி ஒண்ணும் கெட்டல. சில திருமணங்கள் புரட்சி திருமணம் என்கிற பேரிலே பெண்கள் ஆண்களுக்கு தாலி கட்டக்கூடிய சம்பவங்கள் கூட நம்ம தமிழகத்திலே நடந்திருக்கிறது. இது தேவையா இல்லையான்னு சொல்லிட்டு நீ கேள்வி கேட்பியா? எண்பது சதவீதம் இந்து சமுதாய மக்களுடைய உணர்வுகளை போய் நீ கிண்டி பாரு, என்ன நடக்குதுன்னு தெரியும். பெண்களை பாதுகாக்க போகிறோம். இஸ்லாமிய பெண்கள் வந்து கண்ணீர் வடிச்சாங்களாம் மோடி கிட்ட. மூவாயிரம் பேரை கொன்று குவிக்கும் பொழுது தெரியல, குஜராத்ல முசாஃபர் நகர்ல நம் சமுதாய மக்களை ஒரு கலவரத்திலே வேட்டையாடி அகதிகளாக துரத்தப்பட்டு இவ்வளவு பெரிய ஆசியா கண்டத்திலேயே முசாஃபர் நகரிலே குடிபெயர்ந்து அகதிகளாக ஓடி ஒளிந்து உயிருக்கு பயந்து ஓடி ஒளிந்த மாதிரி சம்பவம் எதுவுமே இல்லை என்று ஊடகங்கள் பேசக்கூடிய அளவிற்கு நடந்தது. அப்பெல்லாம் அந்த பெண்களுடைய கண்ணீர் தெரியலையா? உங்க ஆளுங்க தானே வேட்டையாடினது, எங்க சமுதாய மக்களை கொலை செய்தது.
கடும் குளிரில் அகதிகளாக சென்ற பெண்கள், ஆண்களும் பெண்களும் உயிரை காப்பாற்றிக் கொண்டு உத்தரப்பிரதேசத்துல எல்லாரும் ஓடும் பொழுது அவர்களுக்காக ஒரு அகதிகள் முகாம் அமைத்து தரப்படுகின்றது. ஏன் அவங்க பகுதியில பாதுகாப்பாக உன்னை வைக்க முடியல? அகதிகள் முகாம்கள்ல நிமோனியா காய்ச்சல்ல நம் சமுதாயத்தினுடைய குழந்தைகள் பெற்றெடுத்த தாயினுடைய மடியிலேயே இருபத்தி ஐந்து முப்பது குழந்தைகள் கொல்லப்பட்டது, இறந்து போச்சு, குளிர் தாங்க முடியாமல் இறந்து போச்சு. இந்த மாதிரி கொடுமை வேற எந்த சமூகத்திற்காக நடந்திருக்கிறதா? அதெல்லாம் நடக்கும் பொழுது அந்த குழந்தைகளுடைய இறப்பு உன் கண்ணுக்கு தெரியல. இதே பாஜக, ஆர் எஸ் எஸ் போன்ற கட்சிகளால் நம் சமுதாய மக்கள் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், உயிருக்கு அஞ்சி அவர்கள் விரட்டடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்பெல்லாம் இவர்களுக்கு இஸ்லாமிய சமூகத்தின் மீது அக்கறை வரவில்லை. இப்ப என்னன்னு கேட்டா முத்தலாக்கு பத்தி மோடி கிட்ட முறையிட்டுட்டாங்களாம், நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்களாம், எங்களால இந்த முத்தலாக்கு தாங்க முடியலன்ட்டு. நாம் கேட்கிறோம், இஸ்லாமிய சட்டத்தை, இறைவன் அருளிய சட்டத்தை கை நீட்டி விமர்சிப்பதற்கு இந்த உலகில் படைக்கப்பட்ட எவர்களுக்காவது தகுதி இருக்கிறதா? இஸ்லாமிய சட்டம், திருக்குரானும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பெண்களை அவ்வளவு கண்ணியப்படுத்துறாங்க. இன்னை வரையிலும் பெண்கள், சமூக பெண்கள் கல்வியிலே வேறு சமூக மக்கள், இந்து சமுதாய மக்கள் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் எவ்வளவு கல்வியிலே மேம்பட்ட பிறகும் கூட பெண்களால் இன்று வரதட்சணை ஒழிக்க முடியல. அவர்கள் விவாகரத்து பெறுவது என்பது இன்னைக்கு பெரிய குதிரை கொம்பாக இருக்கு. நீதிமன்றத்துக்குள்ள போனோம் என்று சொன்னால் நீதிமன்றத்தில் விவாகரத்திற்காக ஆண்டு கணக்கில் காத்து கிடக்கிறார்கள். எனக்கு இவன் பிடிக்கல, ஒரு பெண் முடிவெடுக்கிறா, அல்லது இவன் வாழ்க்கைக்கு தகுதியற்றவன், இவனோடு கணவனாக இவனை அங்கீகரிக்க முடியாது, ஆண்மை தன்மை இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, உடனே டெர்மினேட் பண்ணணும், உடனே முடிக்க வேண்டிய ஒரு பிரச்சனை, முடிக்க முடியல, ஆண்டு கணக்கில் போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு Islam சொல்லுது, திருமணம் சட்டத்தையும் விவாகரத்து சட்டத்தையும் எல்லா விதமான சட்டங்களை இயற்றக்கூடிய நேரத்தில் பெண்களுக்கு எல்லா விதமான உரிமையும். ஆண் எப்படி தலாக் எனக்கு மனைவி வேண்டாம் என்று சொல்லுகிறானோ, ஒரு பெண் எனக்கு இவன் வேண்டாம் என்று முடிவெடுப்பதற்கு ஒரு பெண்ணுக்கு உரிமை உண்டு. திருமணம் செய்கின்ற பொழுது பெண்ணுடைய சம்மதம் இல்லாமல் திருமணம் செய்தால் அந்த திருமணம் ரத்து என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பதாக இருந்தால் உங்களுக்கு பொற்குவியல் இருந்தாலும் அந்த பொற்குவியலை கொடுத்து திருமணம் முடியுங்கள் என்று Islam சொல்லுது. வஆத்து நிசாஅ சதுகாத்திஹின்ன நிஹ்லா. திருமணம் முடிக்கக்கூடிய பெண்களுக்கு கட்டாயமாக நீங்கள் மகர் கொடுக்கணும். பெண்களாக இருக்கக்கூடியவள் ஒரு பெரிய தியாகி. திருமண வாழ்க்கை என்கிற இந்த பந்தத்தின் மூலமாக எல்லாவற்றையும் தியாகம் செய்கிறாள். அதையெல்லாம் Islam மையப்படுத்தி சொல்லுது. சட்ட திட்டங்கள் அத்தனையுமே பெண்களை உயர்வுபடுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் இவர்கள் வந்து இஸ்லாமிய பெண்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள், நாங்கள் அந்த கண்ணீரை துடைக்கப் போகிறோம் என்று பேசினால் அது எந்த அளவிற்கு ஒரு மோசமான விஷயம். Islam த்தை கொச்சைப்படுத்துவதற்காக இவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய விஷயம். Islam கொடுத்திருக்கக்கூடிய உரிமைகள், சட்டங்கள் உலகத்தில் எவர்களாலும் கொடுக்க முடியாது. இன்று வரையிலும் வேற சமூக மக்கள் கணவன் இறந்த பிறகு மறு திருமணம் செய்வது என்பது சமூகத்திலே இன்னைக்கு ஒரு பெரிய அது குற்றச்செயலாக பார்க்கப்படுகிறது. அவருடைய உணர்வுகளுக்கு எந்த மதிப்பும் இல்லை.
கணவன் இறந்து போய்விட்டால் அவள் சடலம் தூக்கி நெருப்புல போடுன்னு வச்சிருந்தீங்களே, இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்துச்சு. சட்டி என்கிற முறை இல்லையா? இறந்த பிறகு உடன்கட்டை என்ற முறை நீங்கள் வைத்திருக்கவில்லையா? கணவன் இறந்து போய்விட்டால் மொட்டை அடித்து அலங்கோலமாக்கி அவள் அடுத்த ஆம்பளை பார்க்க கூடாத நிலைமைக்கு நீங்க வைக்கலையா? Islam சொல்லுது, நாலு மாசம் பத்து நாள் நீ பொறுத்துருமா, அதான் உனக்கு இருக்கக்கூடிய இத்தா காலம், பாதுகாப்பு காலம், அது உனக்கு திருமணத்திற்கு தடை செய்யப்பட்ட காலம். முடிஞ்சு போச்சா, உனக்கு தேவை இருக்கு, உன் குடும்பத்தார்கள் உனக்கு திருமணம் செய்து வைப்பதற்கு உனக்கு உரிமை உண்டு, திருமணம் செய்து கொள் என்று ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன இஸ்லாமிய சட்டம் எங்க? நீ வச்சிருக்கிற சட்டம் எங்க? எத்தனை அமெண்ட்மெண்ட் போட்டுட்டீங்க? சட்ட திருத்தம் சட்ட திருத்தம் என்று நீங்கள் வைத்திருக்கக்கூடிய சிவில் சட்டங்களில், குறிப்பாக திருமண சட்டங்களில் எத்தனை அமெண்ட்மெண்ட், எத்தனை திருத்தம் நீங்க செஞ்சிருக்கிறீங்க? ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக திருத்தம் செய்யப்படாத ஒரு சட்டம் பொறுத்துக்க முடியல. இப்படி இந்த சட்டம் தனியார் சட்டமாக இல்லாம தனித்துவம் மிகுந்த சட்டமாக இருக்கின்ற பொழுது அந்த சட்டத்தை எப்படியாவது தூக்கிவிட்டு இவர்களுக்கு என்று இருக்கக்கூடிய தனிச்சிறப்பை பறிக்க வேண்டும் என்பதற்காக செய்யப்படுகின்ற சதி ஒருபோதும் இந்த சமூகம் அதை அனுமதிக்காது. இந்த நாட்டிலே எல்லா சட்டங்களும் எல்லோருக்கும் பொதுவாகத்தான் இருக்கிறது. மத நம்பிக்கை என்று வருகிற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் ஆர்டிகல் இருபத்தி ஐந்து ஒவ்வொருவரும் தன்னுடைய மத நம்பிக்கை அடிப்படையிலே வழிபடலாம், அதை பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லலாம், செயல்படுத்தலாம் என்று முழு அங்கீகாரமும் அனுமதியும் கொடுத்திருக்கக்கூடிய நேரத்திலே இவர்கள் செய்கின்ற அத்தனை காரியங்களுமே அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு ஒரு காலத்திலும் சமுதாயம் அனுமதிக்காது என்பதை நாம் சொல்ல வேண்டிய விதத்தில் அரசாங்கத்திற்கும் நீதிமன்றத்திற்கும் சொல்ல வேண்டும். அதுபோன்று நம்முடைய Islam நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய உரிமைகள் பறிக்கப்படுகின்ற பொழுது அதை தட்டி கேட்கின்ற சமுதாயமாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சில பேர் இந்த பிரச்சனையை எப்படி பார்க்கறாங்கன்னு கேட்டா, பிரச்சனை நீதிமன்றத்தில் இருக்கு, நீதிமன்றம் அதை விசாரித்து பிறகு தீர்ப்பளிக்கும், நீதித்துறையின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? பயங்கரமான ஒரு கேள்வி கொண்டு வந்து வைக்கிறாங்க. வெளிப்படையாக சொல்லுகிறோம், நீதிமன்றத்தினுடைய சமீப கால போக்கு எங்களுக்கு நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கையை இழக்க செய்கிறது. நாங்க இன்னும் முழுசா இழக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் இழக்கக்கூடிய நிலைக்கு எங்களை கொண்டு செல்கிறது. முஸ்லிம்களுக்கு மட்டுமே சொந்தமான பாபர் மசூதி இடத்தை எப்பொழுது நீங்கள் மூன்றாக பங்கிட்டு இரண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்திலே அலகாபாத் நீதிமன்றம் தீர்ப்பளித்ததோ நம்பிக்கை எங்களுக்கு குறைந்தது. அதே போன்று சட்டத்தின்படி தண்டிக்கப்பட வேண்டிய முஸ்லிம்கள் கூட்டு மனசாட்சி என்கிற பெயரிலே அப்சல் குரு கொல்லப்பட்டானே அந்த நேரத்தில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பிலே நீதித்துறையின் மீது எங்களுக்கு இருந்த நம்பிக்கை குறைந்தது. சட்டப்படி அவன் குற்றவாளியாக இருந்தால், பாராளுமன்ற தாக்குதல் சம்பவத்திற்கு அவன் மூளையாகவோ ஏதோ ஒரு வகையில் துணை இருந்தால் அவன் கொல்லப்படுவதை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை முஸ்லிம்களும் ஆதரிப்போம், அதுல பிரச்சனையே இல்லை. தேசத்தின் பாதுகாப்பிற்கு எதிராக வன்முறை கோலத்தில் ஒரு முஸ்லீம் இறங்கினாலும் சரி, அதை இஸ்லாமியர்கள் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். ஏனென்று சொன்னால் Islam தீவிரவாதத்தை பயங்கரவாதத்தை எதிர்க்கிறது.
ஒரு உயிரை கொலை செய்தாலும் அன்னமா கத்தலன்னாச ஜமியா, எல்லா மனிதர்களையும் கொலை செய்த குற்றம் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் ஒரு காலத்திலும் ஆதரிக்க மாட்டான். ஆனால் அவன் குற்றவாளியா? அவன் கொல்லப்பட்டதற்கு ஆதாரம் நிரூபிக்கப்பட்டதா? டோட்டல் கான்சைன்ஸ், கூட்டு மனசாட்சி, எல்லா மக்களும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நூத்தி இருபது கோடி மக்களும் விரும்புகிறார்கள் சொன்னியே, எப்படி கண்டுபிடிச்ச? அதனால எங்களுக்கு நம்பிக்கை குறைவாக இருக்கு. மகாவீர் ஜெயந்தியில இறைச்சி சாப்பிடக்கூடாது. ஏன்? ஜெயினர்களை வந்து கண்ணியப்படுத்துகிறோம். ஜெயின நம்பிக்கையின்படி அவர்கள் இறைச்சி சாப்பிட மாட்டார்கள். எங்க பொழப்பு போகுதுப்பா? ஒரு நாள் அந்த வியாபாரத்தை நம்பி இருக்கிறோம். அந்த ஒரு நாள் இந்த வந்துருச்சு, இந்த ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை முஸ்லிம்களுக்கு இறைச்சி வியாபாரம் செய்யக்கூடாது. அந்த ஒரு நாளில் வியாபாரத்தை நம்பி பிழைக்கக்கூடிய முஸ்லிம்கள் தொழில் செய்ய முடியாது, தடை. என்ன காரணம்? ஜெயினர்களுடைய விசேஷம் என்பதனால, அவர்கள் இறைச்சி சாப்பிட மாட்டார்கள் என்பதனால அதை செயல்படுத்த வேண்டும். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போகுது. உச்சநீதிமன்றம் விசாரித்து என்ன சொல்கிறது? மத நம்பிக்கை சம்பந்தப்பட்டது, அவங்களுடைய சென்டிமெண்ட் சம்பந்தப்பட்டது. ஆமாம், கறிக்கடை திறந்தால் கறியை சாப்பிட்டால் அவர்களுடைய மனம் புண்படும், தீர்ப்பு கொடுத்தல்ல. அதே மாதிரி ஒட்டகத்துக்கும் கொடுக்க வேண்டியதானே? இஸ்லாமிய நம்பிக்கையில் நீங்க எல்லாம் வெட்டி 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 அழுகி போகும் நிலையில வணக்கம் என்கிற பேரில விலங்குகளை தூக்கி போடுவீர்களே, அப்படி அல்ல. Islam குர்பானி கொடுக்க சொல்லுகிறது, முறைப்படி கொடுக்க சொல்லுகிறது, குறித்த நாளில் கொடுக்க சொல்லுகிறது, அதை கொண்டு போய் ஏழைகளுக்கு சேர்க்க சொல்லுகிறது. அதுக்கு நீ தடை போட்டியே. மகாவீர் ஜெயந்திக்கு சொன்ன அந்த மத சென்டிமெண்ட் இஸ்லாமியர்களுக்கு பொருந்தாதா? அதனால எங்களுக்கு நம்பிக்கை குறைகிறது. இது மட்டும் இல்ல, ஏராளமான வழக்குகள், நீதிமன்றத்தினுடைய வழக்குகளை பார்த்தோம் என்று சொன்னால் வெடி வெடிப்பது கூடும். இப்ப சமீபத்தில் சொல்லியிருக்கிறாங்க, அரசியலமைப்பு சட்டத்தின்படி பூரண மதுவிலக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் மனு போடுறாரு. விசாரிச்சுட்டு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சொன்ன தீர்ப்பு என்ன தெரியுமா? இப்ப ரீசெண்டா ஒரு பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ரெட் ஒயின் இருக்குல்ல, அவர் சொல்றாரு, நமக்கு தெரியல, ரெட் ஒயின் இருக்கே அது உடலுக்கு நல்லது என்று சொல்லி ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், எப்படி தடை போட முடியும்னு கேட்கிறாரு. அடுத்ததா சொல்றாரு, சாராயத்தை நிறைய குடிச்சா தான் அது போதை தலைக்கேறி அவன் மோசமா போயிருவான், கொஞ்சம் குடிச்சோம் என்று சொன்னால் உடலை பாதிக்காதே, அதனால் இந்த மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது தீர்ப்பு கொடுக்கிறாரு ஒரு நீதிபதி. எப்படி நீதிமன்றத்தை அணுகிறது? நாளைக்கு இந்த நீதிமன்றம் சரியான தீர்ப்பு சொல்லும் என்று நாங்கள் எப்படி காத்திருப்பது? இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல்வேறு தீர்ப்புகள் இந்த நாட்டிலே கொடுக்கப்பட்டு வருகின்ற வேளையிலே பொது சிவில் சட்டமாக நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நாங்கள் நம்ப முடியாது. அரசியல் அமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உரிமை என்பது பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த நாட்டிலே முஸ்லிம்கள் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை. எங்கள் உரிமை எங்களுடைய நம்பிக்கைக்கு எதிராக, திருக்குரானுக்கு மாற்றமாக, நபிகள் நாயகத்தினுடைய வழிமுறைக்கு மாற்றமாக எங்கள் மீது சட்டம் திணிக்கப்படும் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் நாங்கள் போராட தயாராக இருக்கிறோம். அதற்கு அடையாளமாக எதிர்வருகின்ற நவம்பர் ஆறாம் தேதி திருச்சியிலே பெண்களை கொண்டு பல்லாயிரக்கணக்கான பெண்கள் பங்கெடுக்கக்கூடிய பேரணியை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இந்த பேரணி உலகத்திற்கு சொல்லக்கூடிய செய்தி எதுவாக இருக்கும் என்று சொன்னால், இஸ்லாமிய தனியார் சட்டத்தின் மூலமாக பெண்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று சொல்லி ஒரு அபாண்டத்தை அரசாங்கம் விதைக்கக்கூடிய நேரத்திலே அதற்கு பதிலடியாக ஆண்கள் நாங்கள் பேசவில்லை, பெண்களே உங்களுக்கு பதிலடி கொடுப்பார்கள் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக இந்த பேரணியை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதில் அதிகமான பெண்களும் பெண்களுக்கு ஆதரவாக ஆண்களும் அந்த பேரணியிலே பங்கெடுக்க வேண்டும். குறிப்பாக நம் சமுதாய பெண்களுடைய பேரணி என்பதனால அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த பேரணியிலே பங்கெடுப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். இந்தியா முழுவதுமாக இந்த பொது சிவில் சட்டம் பிரச்சனை மிகப்பெரிய அளவிலே விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இதற்கு முந்தைய காலகட்டத்தை விட இஸ்லாமிய சமூகத்திலே விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. தனியார் சட்டத்தை பறிக்கப் போகிறோம் என்று சொன்ன பிறகு அனைத்து மாநிலங்களிலும் அல்லாஹுடைய மகத்தான கிருபையால சமுதாய பெண்கள் களத்திலே இறங்கி தங்கள் சட்டங்களை பாதுகாப்பதற்காக அவர்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய உரிமையை என்றென்றும் பாதுகாத்து இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிலே பாதுகாப்போடு வாழ்வதற்கு வழிவகை செய்வானாக என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாஹிர் Dhava அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.